ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே துதிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல,
கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு
ஆ
மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம்.
முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம்.
பாருங்க, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் இல்ல, மனிதருக்கு முன்னாடி யோகியமானதுன்னு செய்ய நாடுங்கன்னு சொல்லி அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு. நான் கடவுளுக்கு முன்னாடி தான் தாழ்த்துவேன், கடவுளுக்கு எனக்கு இருக்குப்பா, அது உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. இல்ல, ஆனா சொல்றாரு மனிதனுக்கு முன்னாடி யோகியமானது என்ன பண்ணுங்க செய்யுங்கன்னு சொல்றாரு. அது என்ன யோகியமானது செய்யறது அப்படின்னா, யாக்கோபு நாலாம் அதிகாரத்துடைய பதினொன்னு வாசிங்க. யாக்கோபு நாலாம் அதிகாரத்துடைய பதினொன்னு.
சகோதரரே, ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள்.
ஆ சகோதரர்களே ஒருவருக்கு ஒருவர் என்னங்க விரோதமாய் பேசாதீர்கள்.
பேசாதிருங்கள்.
அடுத்தது
சகோதரனுக்கு விரோதமாய் பேசி தன் சகோதரனை குற்றப்படுத்துகிறவன் நியாய பிரமாணத்திற்கு விரோதமாய் பேசி
ஆ நியாய விரோதமாய் பேசுகிறவனா இருக்கிறான். அடுத்தது
நியாய பிரமாணத்தை குற்றப்படுத்துகிறான்.
நியாய பிரமாணத்தையே பண்றான், தேவனுடைய கட்டளையே பண்றான், குற்றப்படுத்துறான். எப்படிங்க? ரெண்டாவது என்னன்னா, நம்ம சகோதரருக்கு ஒருமை விடாதீங்க, பேசாதீங்க. கலாத்தியர் மூணாம் மூணு, கலாத்தியர் மூணு மூணு வாசிங்க. அடுத்தது பாயிண்ட் கலாத்தியர் மூணு மூணு. இதெல்லாம் உணர்த்துகிற வசனம். அது பிரசங்கம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு உணர்த்துற வசனம்.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடி முடிவு பெறப் போகிறீர்களோ?
ஆ ஆ ஆவியில நீங்க ஆரம்பிச்சு நீங்க நீங்க மாம்சத்துல என்ன பண்ண போறீங்க, முடிக்க போறீங்களா? இவ்வளவு புத்தினரா என்ன ஒரு கலாத்தியர் கேட்கிறாரு. ஆவியில ஆரம்பிச்சோம், ஆவியில அப்படியே ஆரம்பிச்சிருப்போம். அன்புல, தேவ கிருபையில, ஆண்டவர்ல வந்தோன்னு புதுசா இருக்கும்போது எல்லாத்துலையும் போய் அன்பா இயேசு பற்றி சொல்லுவோம். இயேசுவோட அன்பை நமக்குள்ள கேரக்டர் வெளிப்படுத்துவோம். நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட என்ன சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆக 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 நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஸ்பிரிச்சுவல் கம்மியாக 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 நமக்கு என்ன அங்கே ஆவியில் ஆரம்பிச்சவங்க மாம்சத்துல என்ன பண்ணுங்க, ரெண்டு பேர் பேசுனா ஆவியில் ஆரம்பிச்சு மாம்சத்துல என்ன பண்ணுவீங்க, முடிப்பீங்க. ஏன்னா அதான் சொல்றாரு, இவ்வளவு புத்தினரா நீங்க முட்டாளா அப்படின்னு சொல்லி யார் கேட்கறாங்க, கலாத்தியர் கேட்கிறாரு. கலாத்தியரில பவுல் கேட்கிறாரு, நீங்க அது அவ்வளவு புத்தினரா, நீங்க அவ்வளவு ஞானமா பேசுறீங்களா, ஆவியில் ஆரம்பிச்சு ஆவியில முடிக்காம மாம்சத்துல முடிக்கிறியா என்ன பண்றாருங்க கேட்கிறாரு. தேவனுக்கு கீழ்ப்படியும்னா நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, பேசும்போது மாம்சத்துல பேசாதபடி என்ன பண்ணுங்க, ஆவியில என்ன பண்ணுங்க பேசி ஆவியிலே முடிங்க. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் எட்டு வாசிங்க. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் வசனம்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக.
உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் என்ன பண்ணுங்க, அன்பு கூறுவாயாக. தேவனுடைய கட்டளை. உன்னிடத்துல எப்படி அன்பு கூறுறீங்களா, உங்க சரீரத்தை குறித்து எவ்வளவு, உங்க சரீரத்தை குறித்து எப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க. நம்ம காலையில இருந்து சாப்பிடணும், டைமுக்கு ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கணவன்மார்களுக்கு செய்ய நம்ம நம்மளை மட்டும் யோசிப்போம். நிறைய இடத்துல மனைவியை மட்டும் யோசிக்க மாட்டோம், சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டோம். நிறைய பேர் சாப்பிட்டேன்னு கேட்போம், அதுக்கப்புறம் சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டோம். அவளுக்கு என்ன சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறா, வீட்டில் இருக்கிறா அப்படின்னு நினைப்போம். இல்லை, நம்ம நம்மளை நேசிக்கிறது மாத்திரம் இல்லை, பிறரை என்ன பண்ணுங்க நேசிங்க, மற்றவர்களை விசாரிங்க, மற்றவர்களை குறித்து என்ன பண்ணுங்க விசாரிங்க. அவங்களுக்கு என்னப்பா வந்துட்டு போறாங்க, நமக்கு அதை பத்தி என்ன I don't feel அப்படி இல்லாம மற்றவர்களை என்ன பண்ணுங்க, நம்மளை நேசிப்பது போல பிறரை என்ன பண்ணுங்க நேசிங்க. நிறைய பேருடைய செல்பிஸா அன்பு எப்படி இருக்குங்க, செல்பிஸா இருக்கும். நிறைய பேருடைய அன்பு ஒரு ஒரு சுயநலமான அன்பா இருக்கும். ஒரு ரவுண்டுக்குள்ள, சின்ன ரவுண்டுக்குள்ள போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நேசிப்பது போல பிறரை என்ன பண்ணுங்க நேசிங்க.
எப்படிப்பட்ட நேசம் அப்படின்னா, சிலுவையில தன் ஜீவனை கொடுத்த உன்னதமான ஒரு வேலை, சாதாரண வேலை இல்லைங்க. பிதா நினைச்சிருந்தா எல்லாத்தையும் அழிச்சிட்டு புது உலகம் உருவாக்கி இருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா புது உலகத்தை உருவாக்கிருக்கலாம் முடியுமா முடியாதுங்களா? ஒரு நிமிஷத்துல அழிக்க முடியும், ஒரு நிமிஷத்துல. அவர் எப்படிப்பட்ட தெய்வங்க! வானம் எனக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படியா. அவருக்கு முன்னாடி நம்ம ஒரு மண்ணில் மண்ணு மாதிரி இருக்கிறோம், சின்ன மண்ணு மாதிரி இருக்கிறோம். அவர் நினைச்சிருந்தா அழிச்சிருக்க முடியும். பிதா நம்ம மேல அன்பு கூர்ந்து ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவ ஜீவ பலியான ஒண்ணாங்க ஒப்பு கொடுத்தார். என்னை ரொம்ப அசைச்ச விஷயம் என்னன்னா, ஒரு மும்பையில் ஒரு நடந்த விஷயம். ஒரு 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 வாலிப பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறான். நல்ல ஒரு அவங்க பாருங்க ஒரு காலேஜில் அது ஒரு படிச்சுட்டு இருக்கிறான். ரெண்டு பேர்த்துக்குள்ள அன்பு வருது, பயங்கரமான காதல். இந்த காதல்னா காதல் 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 அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான லவ் லவ் லவ். இப்படி லவ் பண்ணி என்ன பண்றாங்க, கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு தெரியாம அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அவங்களோட ஓடி போயிடுச்சு. இப்போ இவனுடைய சிந்தனை வந்து இவன் நிறைய பெண்களோடு பழகிறனால இந்த பொண்ணு அவனுக்கு பொருட்டா தெரியல. மும்பையில கொண்டு போய் தாரா சிங்கிற இடத்த ஒரு சில இடத்துல போய், மும்பையில் நிறைய இடம் இருக்குது, ஒரு சில கிரா ஒரு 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 பிரார்த்தனை பண்ற இடத்துல கொண்டு போய் என்ன வித்துட்டு போயிட்டான் அந்த அந்த பொண்ணை. அவளுக்கு தெரியாது, அவன் வருவான் வருவான் அந்த லாட்ஜில் காத்துட்டே இருக்கிறான். ஆனால் வரல. அங்கே வந்தது யார் வந்தா, அந்த வித்து விட்டு வாங்கின அந்த புரோக்கர் வந்து அந்த பொண்ணை அடிச்சு கூட்டிட்டு போய் சாப்பிடாம வச்சு விபச்சார பாவத்துக்கு என்ன பண்ணா கொண்டு போய் அதை கட்டாயப்படுத்தினா. இது வரைக்கும் தாய் தப்பன் முன்னாடி யார் முன்னாடி கூனி குறி அந்த காலை கூட சொல்லி பார்க்க மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? கண்ணுக்கு நேர் நேரம் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு. அப்படி வளர்ந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு அருவர் அருவருப்பான காரியம் நடக்குது. அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்குது. அந்த புள்ள பயங்கர கோபத்துல இப்படி என்னை ஏமாத்திட்டானே, இப்படி ஏமாத்திட்டானே, நம்பி வந்தேன்னு சொல்லி தன் கற்பை இழந்து அந்த தெருவோரத்துல விபச்சார பாவத்துக்காக லைட்டை வச்சுட்டு நிற்கும் போது அநேக லாரி வருமா, அநேக அநேக தகப்பனை போல சகோதரனை போல கூட பாவம் செஞ்சு மனசு வெறுத்து போய் எப்படியாவது ஒரு நாள் அந்த இடத்துல இருந்து வெளியே வரும்போது அவனை கொலை செய்யாம விட மாட்டேன், கூலிப்படம் வச்சு கொலை செய்வேன்னு சொல்லி வெறித்தனமா இருந்தாலாம். அங்க வெளியே வந்த ஒரு சுவிசேஷகர் வந்து இயேசு கிறிஸ்துவோடைய அன்பை சொன்னோன்னே அவள் இதயத்துல எல்லாம் காயங்கள் வேதனைகள் எல்லாம் மாறிச்சா. இயேசு என் பாவங்களுக்கு அடிக்கப்பட்டிருக்கிறாரா, எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறாரா, எனக்காக மரிச்சிருக்கிறான்னு சொல்லி அங்க விழுந்து அழுதா. ஒரு நாள்ல குறிப்பிட்ட நாட்கள்ல அந்த அந்த இடத்துல இருந்து வருகிற சூழ்நிலை வருது. கர்த்தர் அங்கிருந்து விடுவிக்கிறாரு. விடுவிச்சு அவன் கிராமத்துக்கு போறா. அங்க பார்த்தா எவன் ஏமாற்றினானோ அவன் நல்ல குழந்தைகள் ஒட்டிகளோட சந்தோஷமா அந்த கிராமத்தில் வாழ்கிறான். நீங்க அதனால என்ன இருப்போங்க இந்த இடத்துல அன்றை ஏற்றுக்கொண்டுட்டோம். ஆனா எவனுக்கு ஒரு சாபத்துல விட்டுருப்போம், நீ நல்லா இருக்க மாட்டாடா, நீ நல்லா இருக்க நாசமா போயிடுவாடா, என்னை ஏமாத்தினாடா, அழிஞ்சு போயிருன்னு சொல்லியிருப்போம். ஏதோ சொல்லியிருப்போம், சொல்லாம இருக்க மாட்டோம். ஆனா அவன் போனா இவனுக்கு அவனை பார்த்தோன்னே பயம், எங்காவது காட்டி கொடுத்துருவாளோன்னு சொல்லி என் ஜெயிலு பிடிச்சி பயம். உடனே அவன் போய் நல்லா இரு, இயேசு நேசிக்கிறேன் போயிட்டு அவன் காலில் விழுந்து அழுதான். நான் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறேன், நான் எவ்வளோ ஏமாத்திருக்கிறேன், ஆனால் இவ்வளோ என்னை மன்னிச்சுட்டு எப்படி அப்படிங்கும்போது இயேசு சொன்னார், உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போது காலை கட்டி பிடிச்சி அவன் அழுது இயேசு ஏற்றுக்கொண்டான்.
ஒரு விபச்சார பாவத்துல கை மையப்பட்ட பெண்ணை எல்லாரும் கல் வீசும் போது இயேசு கிறிஸ்து கல் வீசவே இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டு சொல்றாரு, உங்களை அநேகர் கல் வீசலாம், ஆனா என் ஆண்டவர் கல் வீசுவதே இல்லை. உன்னை அணைத்துக் கொள்க விரும்புறார். எந்த நிலைமையில இருக்கிறியோ அப்படியே உன்னை ஆண்டவர் கூப்பிடுறாரு. நீ எந்த நிலைமையில விழுந்து கிடக்கிறாயோ அதே நிலைமையில ஆண்டவர் கூப்பிடுறாரு, வா என்னிடத்துல வா என்று சொல்லி என் ஆண்டவருடைய அன்பு உன்னை அழைக்குது. ஆனா அதே போல நீங்க மற்றவர்களை எந்த நிலைமையில உங்க எனக்காக நீங்க மாற்ற வேண்டாம், உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டாம், நீங்க இயேசுக்காக மாற்றிக்கோங்க. உங்க வாழ்க்கையை, உங்க பேச்சை, நடவடிக்கையை, உங்க கேரக்டரை எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ளுங்க. அப்ப இயேசு உங்களை உள்ளது போலவே என்ன பண்ணுங்க, அப்படியே ஏற்றுக்கொள்வார். ஆனா நீ மற்றவங்க மனுஷங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீ என்னை நேசித்தினா உன்ன மாதிரி என்னோட கேரக்டருக்கு நீ மாறிக்கோ, உனக்கு நான் சொல்ற மாதிரி நீ செய்ய சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே வந்து என்னோட வா அப்படின்னு சொல்லுவார். நீங்க அப்படி அன்பு அன்பு மற்றவங்களை நேசிங்க, தேவநாமம் மகிமைப்படட்டும். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தினுடைய ரோமர் பன்னெண்டு பதினேழு பதினெட்டு இருபத்தொன்னு வாசிங்க. அதுல லைனா ரோமர் பன்னெண்டு.
ஒருவனுக்கு ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள்.
ஒருவனுக்கு தீமைக்கு தீமை உணாதீங்க, செய்யாதிருங்க.
செய்யாதிருங்கள்.
அடுத்தது
எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
ஆ, எல்லா மனிதருக்கு முன்பாக யோகியமானதே செய்ய நாடுங்கள்.
செய்ய நாடுங்கள்.
அடுத்தது கூடுமாட்டும் ம்
கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள்.
எல்லா மனிதரோடு சமாதானமாக இருங்க. இது ரொம்ப நமக்கு டிஃபிகல்டான காரியம். நம்ம அவங்கள மாத்திரம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அவங்க செஞ்ச காரியம் என்னால் மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்ல கூட மாட்டோம், கூட மாட்டோம், நீங்க என்ன பண்ணுங்க, சமாதானமா இருங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். ஏன்னா அவர் வரும்போது இந்த பூமியில சொல்றாரு, சமாதானத்தை என்ன பண்றேன், நான் உங்களுக்கு விட்டு போகிறேன், சமாதானத்தை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த சமாதானம் எவ்வளவு பெரிய மேன்மை தெரியுங்களா? இந்த சமாதானத்துக்காக தான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா எங்கேயோ நடந்து போறாங்க, எங்கேயோ சமாதானம் கிடைக்காதா, ஒரு நிம்மதி கிடைக்காதான்னு ஓடுறாங்க. இந்த சமாதானம் உலகத்திலேயே எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் வாங்கவே முடியாத சமாதானம். ஆனா என்ன சொல்றாரு, கூடுமான வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, சமாதானம். அந்த சமாதானம் எங்க வருங்க அப்படின்னா கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும். அங்க அடிக்கிறவன் என்ன தெரியாம அடிச்சான் சிலுவையில இயேசுவை, ஆணி அடிக்கிறான் இயேசு கையில, ரெண்டு காலில் அடிக்கிறான், தெரியாம அடிச்சான் அவன்? இல்லைங்க. துப்புறான், தாடி மயிர் பிடுங்குறான், தெரியாம அடிச்சான். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆண்டவரே இவங்க அறியாம செய்யறாங்க, இவன் அறியாம செய்யறான். எப்படிப்பட்ட வார்த்தைங்க அந்த வார்த்தை! அப்படிப்பட்ட சமாதானத்துக்கு ஏதுவான பலியை நீங்க என்ன பண்ணுங்க, செலுத்துங்க. யாராவது கசப்பான தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை. நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வாழ்க்கைக்கு நேரா பரம பரம ஈவுக்காக எல்லாத்தையும் குப்பையா நஷ்டமா என்ன பண்ணுங்க, கருதுங்க. சமாதானமான நம்ம ஈகோ உடஞ்சா மட்டும் தான் சமாதானமாக முடியும், சரிங்களா? அப்போ நம்ம தீமைக்கு தீமை செய்யாதபடி நன்மை செய்யுங்க, நன்மையா இருங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எபேசியர் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழு வசங்க. எபேசியர் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழு.
ஆ சரி, எபேசியர் ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நினைக்கிறேன். இருபத்தி நாலா? சாரி, அப்போ ஒரு நம்பர் மாற்றிருப்பேன்.
கறைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல்
இல்லை, சரி விடுங்க, அதை விட்டுருங்க. அது ஒரு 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 நம்பர் விட்டுருங்க. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தினுடைய பன்னெண்டு வாசிங்க. நீதிமொழிகள் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தினுடைய பன்னெண்டு.
பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும்.
பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடுமா. பகை விரோதங்களை என்ன பண்ணுங்க, எழுப்புமா. இப்போ இப்போ ஒரு மீடியாவில் பார்க்குறோம், நிறைய யூடியூப்ல யூடியூப்ல நிறைய பார்க்குறோம். ஒரு கணவருக்கு வந்து ஒரு மனைவிக்கு விரோதமாக துரோகம் பண்ணா என்ன பண்ணுறாங்க, மீடியாவில் வந்து கழுவி ஊற்றி அவனை நாடு அவன் வாழவே முடியாத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, பகையா என்ன பண்ணுறாங்க, பகை உணர்வோடு பழிக்கு பழி என்ன வாங்கிக்கிறாங்க. மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். பகை விரோதங்களை எழுப்புமா, நிறைய காரியங்களை என்ன பண்ணுங்க, பெரிய காரியம் செய்யும். இந்த உலக மனிதர்களை போல நம்ம என்ன செய்திடக்கூடாது. அன்பு சகலத்தையும் என்ன சகல பாவங்களை மூடு. என்ன பாவம் செஞ்சாலும் சரி, நீ முன்ன கேட்டீங்களே எவ்வளவு பெரிய விஷயம், சகல பாவங்களை என்ன பண்ணுங்க, அன்பு சகல பாவங்களை மூடுமா. அன்பினால என்ன இடை கட்டுங்க. போன வாரம் கேட்டோம் அன்பு பத்தி கேட்டோம் இல்லைங்களா? இன்னைக்கு அன்பு சொல்லும்போது அந்த ஞாபகம் வருதா இல்லைங்களா? அப்போ அன்பினால நம்ம சகல பாவங்களையும் மூடுங்க. நீதிமொழி பதினாறாம் பதினாறாம் அதிகாரத்தோட இருபத்தி ஒன்பது வாசிங்க. நீதிமொழிகள் பதினாம் அதிக பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது.
தன் வீட்டை கலைக்கிறவன் பார்வைக்கு
நீடி சாந்தம் உள்ளவன்.
மகாபுத்திமான் முற்கோபியோ தீமை.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒருத்தர் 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 ப்ளீஸ்.
நீடிய சாந்தம் உள்ளவன்.
நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான்.
நீடி சாந்தம் உள்ளவன் மகா புத்திமானா. நீடி சாந்தமா இருக்கிறவன் மகா புத்திமானா. நீடி சாந்தமான என்னங்க, நீங்க நீடி சாந்தமா இருந்தா ஒரு பார்வை பார்த்தா போதும், அந்த அன்பு பார்வை பார்த்தா போதும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுங்க, அந்த இடமே மாறிடும். நீங்க கோபம் ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா அந்த இடமே ஆத்மா பெருசா மாறிடும், அவங்க மேலே எரிச்சல் வரும். அப்போ தேவனே அப்படிப்பட்ட வானாதி வானம் விட்டு இருக்கிற சர்வவல்ல தெய்வம் சாந்த சுரூபியா, எவ்வளவு சாந்த சுரூபியா வருங்க. நீங்க வேதத்தை எடுத்து தேவாலயத்துல புறாக்கள் விற்கிறவனை பார்த்தோன்னே சவுக்கு என்ன பண்ணாருங்க, போய் வேக வேகமா பின்னினார். தேசோட கோபத்தை அங்கதான் நம்ம பார்க்க முடியும். பின்ன பின்னினார் வேக வேகமா வேக வேகமா. எப்படி பண்ணியிருப்பாரு ஏசப்பா? பின்னி அந்த கயிறு எடுத்து எவ்வளவு வேகமா பின்னிருப்பாரு. பின்னிட்டு வந்து ஆலயத்துல அடிச்சு நொறுக்குறாரு. ஒருத்தர் எழுந்து நிக்க முடியல. அவர் அவர் அந்த இயேசு கிறிஸ்து யாரை எழுத்து முடிஞ்சுதா? கோபத்துல எழுக்கவே முடியல, அடிச்சு பட்டை எடுத்துட்டாரு. ஆனா எல்லா இடங்களும் இயேசு மனதுருகுனாராம். அந்த ஒரே இடத்துல தான் இயேசு கிறிஸ்து என்னோட கோபப்பட்டார். மற்ற எல்லா இடங்கள்லையும் என்ன பண்ணாருங்க, ரொம்ப சாந்தமா. பரிகாசம் கிண்டலடிக்கிறான், பரிகாசம் கேவலப்படுத்துறான், நீ பாரு பிசாசுகள் தலைவர்களாலே பிசாசு என்ன பண்றாங்க, துரத்துற சொல்றாங்க, அவர் தள்ளி விட நினைக்கிறாங்க. பாவி இடத்துல உட்கார்றாரு அவரு, பாவி இடத்துல உட்கார்றாருன்னு சொல்லி அவர் என்ன பரிகாசம் பண்ணாங்க. இவர் என்ன அவர் என்ன குடிக்கிறாரு புசிக்கிறாருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவ அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க. இயேசு கிறிஸ்து சாந்தமா அவ்வளோ சாந்தமா இருந்தார். அப்ப நீங்க நானும் என்ன பண்ணணுங்க, அவ்வளோ சாந்தமா. எனக்கு கோபம் வராது. ஆனா என் கோபத்தை அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்த்தேன்.
கோவமே வராதால எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. எங்கள் அப்பா சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், எனக்கு பயங்கர கோவம் வரும் தம்பி, எனக்கு அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி நிறையா சொல்லுவார். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரே முறை நான் கோவத்தை பார்த்தேன். நாற்பது வயசாச்சு, நாற்பது ஆண்டுகளில் நான் போட்ட பட்ட ஒரே கோபம் என் வாழ்க்கையில் நிறைய காரியத்தை கற்றுக் கொடுத்தது. அப்போ கோவப்படாதபடி நீங்கள் என்ன பண்ணுங்க, சாந்த குணமுள்ளவர்களாக என்ன பண்ணுங்க, நீடி சாந்தம். சாந்த குணம்னா ஒரு நாள் சாந்தமாக இருக்கிறது இல்லை, பேர் என்ன வேணா இருக்கலாம், உங்க பேர்ல சாந்தம் இல்லைன்னா வேஸ்ட்டு. அப்போ சாந்த குணமுள்ளவர்களாக என்ன பண்ணுங்க இருங்க. அடுத்த வசனம் வாசிங்க. அதுலயே என்னங்க, முட்கோவியோ புத்தி நீ அடுத்த வசனம் அந்த டிவியில் மாற்றி போடுமா, அப்படியே டிவியில் நீங்கள் ஆ இல்லை வேற வருது. ம் முட்கோவியோ புத்தி புத்தி என்ன பண்ற தன்னுடைய கேரக்டர் கோவப்படுறதுனால முன்கோவி டக்கு டக்குன்னு கோவப்படுறவங்களோட நிலைமை என்னன்னா அவங்களுடைய ஏதோ ஒரு காரியத்தை இழந்து போயிடுவாங்க. டக்கு டக்குன்னு கோவப்படுறவங்க பார்த்துருக்கீங்களா? டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. அவங்க எமோஷனாக என்ன பண்ணுவாங்க, மிருகங்கள் மிருகங்கள் தான் டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க. அனிமல்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு கோவப்படும், தன்னை வெளிப்படுத்தும். தேவனுடைய சுபாவம் இல்லாமல் இயேசுவோட சுபாவம் என்ன பண்ணுவாங்க, முன்கோவியாக இருக்கவே கூடாது. முன்கோவம் ரொம்ப டேஞ்சர். ஆத்திரத்தில் நிறைய முடிவு எடுத்துருவாங்க. ஐயோ நிறைய பேர், ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து, பயங்கர முன்கோவம், அவங்களோட நான் வாழவே மாட்டாங்க பாஸ்டர், ரொம்ப மோசமாக என்னோட ரொம்ப ட்ரீட் பண்ணுறாரு. என்ன ட்ரீட் பண்ணுறாரு சகோதரி சொல்லுங்கன்னா, அவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறாருங்க? நீ ஊருக்கு போய் உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு கற்றுட்டு வந்து எனக்கு சமைச்சு கொடு, அப்போதான் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் சமைப்பில்லை, அவங்க அம்மாட்ட கற்றுட்டு வாங்கன்னு திட்டினார். அதனால நான் அவங்களோட வாழவே மாட்டேன். என்னங்க ரசம் வைக்கிறேன்னு புருஷன் கேட்டதுக்கு ஐயோ நான் அவங்களோட வாழவே மாட்டேன்னு முன்கோவி அந்த இடத்த விட்டு போனால் நஷ்டம் இருக்குங்க, நஷ்டம் இருக்குங்க. நம்ம உட்காந்துருக்கிற அப்படி முன்கோவப்பட்டோம்னா இங்கே சர்ச்சில் பாதி பேர் இருக்கவே மாட்டோம். இந்த பக்கம் ஆண்கள் சைடில் பாதி பேர் இருக்கும், பெண்கள் பாதி பேர் இருக்க மாட்டோம், இருக்கவே மாட்டோம். முன்கோவி என்றைக்குமே மதியனமாக இருக்கிறான். சரி, கோவப்பட வேண்டாம், முன்கோவி வேண்டாம், சரிங்களா? இயேசு கிறிஸ்து முன்கோபம் பெற்றவர்கள் சாந்தம் உள்ளவர். நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரத்தில் வாசித்தீங்க. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பது இருபது எடுத்து வாசிங்க. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பது இருபது. ம் ஆ
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும்
யாவரையும் கேட்க ஆ
தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும்
பேசுறதுக்கு ரொம்ப பொறுமையாகவும்
கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
கோவப்படுறதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அப்போஸ்தலர் பவுல் பார்த்து சொல்றாரு, பேசுவதுக்கு ரொம்ப பொறுமையா பேசுங்க. நிறைய பேருக்கு பொறுமையா இருக்காது, தனக்கு என்ன யோசிக்கிறது அப்படியே கொட்டிடணும். கொட்டி தீர்த்தா தான் அவங்களால என்ன முடியும், இருக்க முடியும். அப்ப பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப பொறுமையா பேசிட்டு கோவப்படுறதுக்கு ரொம்ப தாமதமா இருப்பது ரொம்ப நல்லது. ஏசப்பா நம்ம ரொம்ப நேசிக்கிறாரு இல்லைங்களா? நேசிக்கிறாரு இல்லைங்களா? அவர் அந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம பண்றது எல்லாத்தையும் பொறுமை இல்லாம வந்து ஆண்டு அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எப்படிதான் இருக்கும்? நம்மளால இருக்க முடியுமா? அப்ப நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம கத்துக்க ரொம்ப அவசியம். பொறுமை ரொம்ப அவசியங்க. வசனம் சொல்லு, சாந்த குணமா பூமி என்ன பண்ணுவாங்க, சாந்தமா இருந்தா வீடு கட்டிடலாம், வீடு வாங்கிடலாம், இடத்த வாங்கிடலாம். பொறுமை இல்லைன்னா ஒண்ணுமே என்னோட சாதிக்க முடியாது. பொறுமையா இருங்க, கர்த்தர் உங்க காரியங்கள் செய்வாராக. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தினுடைய ஒன்னு ரெண்டு வரைக்கும் வாசிங்க. நீதிமொழிகள் பதினான்காம் அதி பதினஞ்சாம் அதிகாரத்தினுடைய ஒன்னு ரெண்டு.
மெதுவான சிநேகித்தனம்
மெதுவான
உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை என்ன பண்ணுங்க எழுப்பும். மெதுவா பேசுனீங்கன்னா அங்க என்ன உண்டாகும்? அமைதியா இருக்கும். கடும் சொற்கள் கோபத்தை என்ன பண்ணுங்க, கோபப்பட ஆட்களை கூட கோபப்படுத்துறது காரியம் என்ன? நம்ம பேசுற காரியம் மற்றவங்களை தூண்டி வர மாதிரி பேசாம பொறுமையோடு கூட தேவனோட வார்த்தைகளோடு கூட பேசுவது ரொம்ப அவசியம். நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரத்தினுடைய பதினாறு வாசிங்க. நீதிமொழிகள் பன்னெண்டு பதினாறு.
மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும்.
மூடனுடைய கோபம் சீக்கிரமாய் மூடனுடைய கோபம் சீக்கிரமா வெளிப்படும்.
வெளிப்படும்.
என்னடா கோபத்தை பத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நைட்டெல்லாம் ஒரு மணி இங்க ஆலயத்துல ஒரு மணி வரைக்கும் உட்கார்ந்து இந்த வசனமெல்லாம் எடுக்கிறதுக்கு உட்கார்ந்து உங்களை மாதிரி படிப்பாளோ ஒரு பெரிய ஞானியோ டாக்டர்களெல்லாம் இல்லை. நான் சாதாரண ஒரு கழுதை, அவ்வளவுதான். இந்த கழுதையோடு இரவெல்லாம் கர்த்தரோடு பேசினாரு. என்ன பண்றாருங்க? மூடன் கோபத்தை சீக்கிரமா வெளிப்படுத்துகிறான். கோவப்படுறதுல கோவப்பட்டீங்கன்னா உடனே கோவப்பட நீங்க யாரா இருக்கிறீங்க? மூடன் சொல்லுது. ஆனா கோவப்படாதீங்க தயவு செஞ்சு. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினொன்னு வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய பதினொன்னு.
மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான்,
மூடன் பாருங்க உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துறா
ஞானியோ அதை பின்னிட்டு அடக்கி வைக்கிறான்.
பாருங்க. ஞானியோ அதை அடக்கிறானாமா. நம்ம பேசாம இருந்தாவே போதும். நம்ம லப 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 லபன்னு பேசும்போது இந்த தவளை பார்த்துருக்கீங்களே, டர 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 டரன்னு கத்திட்டே இருக்கும். இந்த பாம்பு வந்து என்ன பண்ணுங்க, டப்புன்னு வந்து என்ன பண்ணுங்க, முழுங்கிரும். இந்த தவளை இருக்கிறதுக்கு இந்த பாம்புக்கு தெரியாது. ஆனா அந்த தவளை கத்தி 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 டபக்குன்னு என்ன பண்ணுங்க, முழுங்கிருமா. அது மாதிரி நம்முடைய மூடன் போல நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் கொட்டக்கூடாது. எல்லாத்தையும் போட்டு நம்ம யோசிக்கிறதெல்லாம் போட்டு கொட்டக்கூடாது. நம்ம நிதானமா இது பேசுறது நல்லா இருக்குமா, இந்த வார்த்தை அங்க அவங்க பேசுனாங்க கிரியை, அந்த வார்த்தைக்கு வல்லம் இருக்குங்க. நம்ம பேசுற வார்த்தைக்கு என்ன இருக்குங்க, வல்லம் இருக்குது. ஒரு வார்த்தை கட்டும் உடைக்கும் அழிக்குமா. எரேமியா கர்த்தர் சொல்றார், பிடுங்கவும் பார்ப்பிடுங்கவும் கர்த்தர் சொல்றார் வார்த்தை, தேவனோட வார்த்தை. இப்ப நான் உங்களுக்கே இந்த வார வசனத்தினால ஒரு வல்ல விசுவாசம் வார்த்தை சொன்னா அல்லேலூயா அல்லேலூயா சொல்லுவீங்க, சொல்லவே சொல்ல மாட்டீங்களா? இப்ப வார்த்தை கிரியை செய்யுது இல்லைங்களா? அப்ப இந்த அப்ப நம்ம அப்படின்னு என்ன பண்ணணும்னா, மூடனை போல நம்ம தன்னை இதயத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம அதை கொட்டக்கூடாதபடி பொறுமையா ஞானமா ஆண்டவர் எதை பேசணும் எதை சொல்லணும் அப்படிங்கறத என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்க வீட்டுக்கார்ட்ட பேசும்போது, உங்க மனைவி மனைவி மனைவிட்டு பேசும்போது உங்க பத பதம் பதைக்காம போட்டு கண்டதெல்லாம் கொட்டாம பொறுமையா பேசி என்ன பண்ணுங்க, கோபத்தை வெளிப்படுத்தாம. அப்ப என்ன பண்ண அவங்க இவதானே அப்படிங்கிற அசட்டை வந்துடும், சரிங்களா? அப்போ உங்களுடைய மூடத்தனத்தை என்ன பண்ணாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க. ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ளுங்க. நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஜெபம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா கர்த்தர் களி கூறுறதை நீங்க என்ன முடியும், பார்க்க முடியும். மூணாவது பாயிண்ட், யோவான் மூணாம் அதிகாரத்துடைய பதினஞ்சு. ரெண்டாவது பாயிண்ட் முடிஞ்சது, முதல் பாயிண்ட் முடிஞ்சது, ரெண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்ட்.